வணக்கம், நான் உங்க Tiruchendur Christy பேசுறேன். நம்ம Tiruchendur Christy யூடியூப் சேனலை இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே மாதிரி Tiruchendur Christy அப்படின்ற பேர்ல தான் ஃபேஸ்புக் அக்கௌண்ட் வச்சிருக்கேன். நீங்க இன்னும் நம்ம இதுல ஃபாலோ பண்ணாம இருக்கீங்கன்னா ஃபாலோ பண்ணுங்க. Tiruchendur Christy நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜ் ஃபாலோ பண்ணாம இருக்கீங்களாலும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நிறைய வீடியோஸ், நிறைய ரீல்ஸ், அது போக நம்ம பாட சம்பந்தமான வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு தொடர்ச்சியா வரும். லைவ்ல நம்ம challenges, eating challenges, drinking challenges எல்லாம் வரும். அதனால எதையுமே மிஸ் பண்ணாம இருக்கணும் அப்படின்னா நீங்க மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி, இந்த வீடியோ என்ன பார்க்க போறீங்க அப்படின்னா, நான் இப்போ ஒரு ஒரு கதை சொல்ல போறேன். ஒரு குட்டி கதை, ஒரு கருத்துள்ள கதை சொல்ல போறேன். இந்த கதையில ஒரு ஊர்ல ஒரு கணவன் மனைவி வந்து வாழ்ந்து வராங்க. அந்த கணவருக்கு நிறைய பேருக்கு உதவி பண்ற பழக்கம் வந்து அவருக்கு எப்பவுமே வழக்கமா உண்டு. யாரு கஷ்டப்பட்டவங்களா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, அவர் வந்து உதவி பண்ணுவாரு. அந்த அதே வீட்டு அவங்களுடைய மனைவி வந்து எடுத்துட்டீங்க அப்படின்னா அவங்க வந்து யாருக்குமே எதுவும் கொடுக்கணும் அப்படின்ற குணமே கிடையாது. யாருக்கு கொடுத்தாலும் கூட அவங்களுக்கு பிடிக்காது. இவங்க கணவர் வந்து ஹெல்ப் பண்ணாலே வந்து அவங்க மனைவிக்கு வந்து பிடிக்காது. இப்படிப்பட்ட குணாதிசயம் கொண்ட ரெண்டு பேரும் வந்து அவங்க இருக்காங்க. கணவனும் மனைவியும் இப்படி வாழ்ந்துட்டு வர்ற சமயத்துல அதே ஊர்ல ஒரு யாசிப்பவர், அதாவது பிச்சைக்காரங்க அப்படின்ற வார்த்தை சொல்றதுக்கு பதிலா யாசிப்பவர் அப்படின்ற வார்த்தையை நான் இதுல யூஸ் பண்ணிக்கிறேன். சரியா? அதாவது மற்றவர்களிடம் யாசிப்பவர் வந்து என்னன்னா வீடு வீடாக அவர் வந்து பொதுவா யாசகம் கேட்டு அவர் வந்து போவது வழக்கம். அப்பவும் கூட அவர் என்ன பொதுவா வழக்கமா எப்பவுமே பொதுவா ஒரு வார்த்தையை வந்து ஒரு வாக்கியம் அவர் சொல்லிட்டே தான் போவாரு. வினை விதைத்தவன் வினை அறுப்பான், திணை விதைத்தவன் திணை அறுப்பான் அப்படின்ற வாசகம் தான் அவர் எப்பவுமே அவர் சொல்லிட்டு போறது வழக்கம். அப்படிதான் ஒரு நாள் என்ன பண்ணுவாருன்னா அவர் இப்படி சொல்லிட்டே வந்து வருவாரு. வர சமயத்துல இவங்க வந்து ஏற்கனவே வந்து யாருக்கும் கொடுக்கறது அவங்களுக்கு அவங்க மனைவிக்கு பிடிக்காது. இப்படி வந்து அவர் வாசல்ல அவங்க வாசல்ல வந்து நின்று அவர் வந்து கேட்டுட்டு இருக்க சமயத்துல வந்து இப்படி அது வந்து சொல்லிட்டு இருக்கா, அது போக நம்ம வந்து கணவருக்கு வந்து கொடுக்கறதுல இருப்பாங்கல்ல, அதனால நம்ம வந்து அது எப்படி நடக்குன்னு பாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பழைய சாதத்துல அதுல கொஞ்சம் விஷத்தை கலந்து என்ன பண்ணுவாங்கன்னா அந்த வந்து யாசனம் கேட்டுட்டு இருக்காங்கல்ல அந்த யாசிப்பவருக்கு வந்து ஊத்திடுவாங்க அவர் வச்சிருந்த பாத்திரத்துல. அப்புறம் அவர் வந்து திருப்பி போயிடுவார், அந்த வீட்டை விட்டு நகர்ந்து அவர் போயிடுறாரு. போனதுக்கு அப்புறம் இந்த கணவன் வந்து என்ன பண்ணுவாருன்னா அவர் வேலைக்கு வந்து வெளியே போயிடுவாரு. போயிட்டு திரும்பி வர்ற சமயத்துல அது அவர் வந்து திரும்பி அவங்க வீட்டுக்கு வந்து வருவாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு வர அவருக்கு மயக்கமாக வர்ற மாதிரி இருக்கும். மயந்து கீழே உள்ள போற மாதிரி வந்து அவர் என்னன்னா அந்த சமயத்துல அவர் பக்கத்துல நடந்து வந்துட்டு இருப்பாரு. அதே யாசிப்பவர் வந்து வந்து வர வராரு. அதே தெருல வந்துட்டு இருக்கும்போது அவர்கிட்ட வந்து இவர் வந்து கேட்பாரு. இந்த கணவர் வந்து என்ன கேட்பாரு அப்படின்னா, எனக்கு வந்து ரொம்ப தாகமா இருக்கு, அது போக மயக்கம் வர்ற மாதிரி இருக்கு, உள்ள போற மாதிரி இருக்கேன், கொஞ்சம் குடிக்க ஏதாவது தண்ணி இருந்தா தாயேன் அப்படின்னு சொல்லி கேட்பாரு. உடனே இந்த யாசிப்பவர் என்ன பண்ணுவாரு அப்படின்னா, அவர் வந்து என்கிட்ட தண்ணி இல்ல, ஆனா என்கிட்ட வந்து பழைய கஞ்சி வந்து தந்தது இருக்குது அப்படின்னு சொல்லி அதை வேணா தரட்டாயா அப்படின்னு கேட்பாரு. உடனே இவரும் கூட இவரால வந்து அதை அதுக்கு மேல தாக்கு பிடிக்க முடியாது, இவர் யாசிப்பவர் அப்படின்னு நினைக்காம, ஏன்னா அவர் வந்து அவர் இருக்கிற சுச்சுவேஷன்ல அவர் கீழே விழுந்து மயங்க போட்டுறக்கூடாது அப்படின்றதுனால சரி அவர் கொடுக்க வந்து என்னது சரி தாங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி வந்து என்னது அவர் வந்து தனக்கு வந்து அந்த கஞ்சை வந்து இவர் சாப்பிடுவார். சாப்பிட்டு ஒரு அடுத்த நொடியே என்ன ஆயிரும்னா அவருக்கு அப்படியே வந்து அப்படியே கல தலையெல்லாம் கிருகிருன்னு ஆகி அப்படி கண்ணெல்லாம் ஒரு மாதிரி பண்ற மாதிரி பண்ணி அந்த ரோட்ல வந்து விழுந்துருவார். விழுந்ததுக்கு அப்புறம் அந்த யாசிப்பவர் என்ன பண்ணுவாரு, இப்படி விழுந்துட்டாரு அப்படின்னு சொல்லி ஐயா என்னாச்சு என்னாச்சுன்னு கேட்டுட்டு அவரை வந்து தன்னுடைய தோள் மேல போட்டுட்டு அவருடைய வீட்டுக்கு வந்து கொண்டு வந்து கடத்துவார். கடத்தும் வந்து அவருடைய மனைவி, அந்த கணவர் வந்து விழுந்து கிடந்தார்ல, அவருடைய மனைவி வந்து இந்த யாசிப்பவர்கிட்ட கேட்பாங்க, இப்ப இப்படி என்ன ஆச்சு இவருக்கு, இப்படி என்ன ஆச்சுன்னு இவங்க அந்த மாதிரி வந்து தலை சுத்துற மாதிரி இருக்கு, எனக்கு குடிக்க தாகமா ஏதாவது தண்ணியாவது தருவீங்க, தண்ணி இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நான் வந்து என்கிட்ட வந்து வேற எதுவும் இல்லை, நீங்க கொடுத்த கஞ்சி தாமா இருந்து அந்த கஞ்சி தான் வந்து உங்க கணவருக்கு கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. ஆனா என்னாச்சு தெரியல, அதை சாப்பிட்டுட்டு உடனே மயங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிடுவாரு. சொல்லிட்டு அப்புறம் அவங்க வந்து கதறி அழுது அழுதுகிட்டே இருப்பாங்க. அப்போ வந்து என்னது அந்த யாசிப்பவர் அந்த வீட்டை விட்டு அப்படியே வெளியே வரும்போது எப்பவும் அவர் வழக்கமா வந்து சொல்லிட்டே இருக்கிறது வழக்கம்ல அந்த வாக்கியத்தையே திருப்பி சொல்வாரு. வினை விதைத்தவன் வினை அறுப்பான், திணை விதைத்தவன் திணை அறுப்பான் அப்படின்ற வார்த்தையை அப்படி சொல்லிட்டே வந்து அவர் போவார். அப்போதான் அவங்க மனைவிக்கு வந்து ஐயோ நான் தெரியாம பண்ணிட்டேனே, உண்மையிலே என்னது நான் வந்து நான் விஷத்தை வந்து அவருக்கு கொடுத்தேன், கடைசியில என்னாச்சு என்னுடைய கணவருக்கு வந்து அதே இது திருப்பி இவங்களுக்கு வந்த மாதிரி ஆயிட்டுல அது சொல்லி அவங்க கதறி அழுதுட்டு இருப்பாங்க. அப்படிதான் அந்த கதை முடியும். இதுல இருந்து என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, யாருக்காவது நம்ம அந்த கெடுதல் பண்றோம் அப்படின்னா அந்த கெடுதல் நம்மளுக்கே திருப்பி வந்துடும். அதனால யாருக்குமே எந்த கெடுதலும் பண்ணக்கூடாது. அடுத்தவர்கள் நல்லா வாழ்க்கணும் வாழணும் அப்படின்னு நினைக்கணும். சப்போஸ் நம்ம அப்படி வாழ்த்தல அப்படின்னாலும், அதாவது நல்லா வாழட்டும் அப்படின்னு நினைக்கலனாலும் பரவாயில்ல, யாருக்கும் நம்ம கெடுதல் பண்ணக்கூடாது. கெடுதல் பண்ணோம்னா அந்த கெடுதல் வந்து நம்மளுக்கே திரும்பி வந்துடும். இதை வந்து இந்த விஷயத்துல இருந்து நீங்க தெரிஞ்சுக்கணும். இந்த கதை பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துன்னா நீங்க லைக் பண்ணுங்க. இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் இந்த வீடியோ வந்து பார்த்துட்டு கேட்டுட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.